அலங்காரமா வந்த இருக்க முடிஞ்சதா? முடியாது. ஓரமா கடை.
என்னங்க
பவானி,
இங்க பாருங்க, அந்த வீட்டுக்காரன் தான் குடிகாரன்னா குடுக்கற கிஃப்ட் கூட தனியாதான் இருக்கணுமா? இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன், எவனாவது இதெல்லாம் கிஃப்டா கொடுப்பானா? அந்த ஆளை போய் ஒரு புடி புடிச்சிட்டு வந்துடுறேன்னா.
பவானி வேண்டான்னா தூக்கி எறிஞ்சிடலாம். அதுக்கு போய்.
நீங்க சும்மா இருங்க. என்ன இது?
தெரியலையே.
தண்ணி,
அப்போலோ வாட்டருங்களா?
பிராந்தி.
தெரியுது இல்ல, தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்னதுன்னு என்ன கேள்வி? எல்லா பொம்பளைங்களும் ஒரே மாதிரி இருக்குங்களா இந்த தண்ணியை கண்டா?
ஒரு அப்பா வயசுல இருந்துகிட்டு யாராவது போய் இதை கிஃப்டா கொடுப்பாங்களா?
அப்ப அண்ணன் வயசுல இருந்தா கொடுக்கலாங்களா?
இந்த கிண்டல்ல என்கிட்ட வேண்டாம்.
அப்ப உங்க புருஷன் அனுப்புங்க, அவர்கிட்ட வச்சுக்கிறேன்.